ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து உண்மையாக ஒரு பிளான் போட்டது என்னன்னு சொன்னால், இந்த சுவேசன் தான் கேட்டவர். நிறைய நாள் நிறைய நாள்னு சொல்லலாம் சமைச்சு சாப்பிட்ற வளமாக தான். நான் இன்றைக்கு வந்து என்ன கேட்டேன், நிறைய நாள் நான் சமைக்கல. அப்போ வந்து கேட்டேன் வாங்க இல்லை அம்மா வளமையாக சமைக்கிறதா. ஆனால் வந்து சுவேசன் கேட்டேன் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து திடீரெண்டு கேட்டேன் என்னன்னு சொன்னால், சஜி இன்றைக்கு வந்து நீ சமைச்சுத்தா அப்படின்னு கேட்டது.
அப்படின்னா டேஸ்டா சமைச்சுதா
சமைச்சுத்தா அப்படி அம்மா அம்மா வாங்க அதில் நிற்கிறா, காட்டுங்க ஆளை பார்த்தீங்களா?
விளங்குதா சொல்லியாக்கா உங்களுக்கு?
நான் இதை பற்றி கவலைப்பட மாட்டேன். எப்படி சமைச்சாலும் நீங்கள் சாப்பிட தான் போகணும். வேணா ஒன்றும் செய்யலை.
ஏ உங்களுக்கு அம் சுவேசன் இது வரைக்கும் சொல்லியிருக்கா நல்லா இல்லையாண்டா. சுவேசன் என்னத்தை சமைச்சாலும் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சுவேசன் என்ன சமைச்சாலுமே வந்து நான் கூட குறை சொல்லுவாமா, அது சரியில்லை இது சரியில்லை. சுவேசன் அப்படி இல்லை, என்ன கொடுத்தாலுமே வந்து சாப்பிட்டு போயிடுவே. ஆனால் ஏ அது உண அது உனக்கு சும்மா
போய் நான் சமைச்சது இல்லைன்னு தொண்ணூறு இல்ல ஐம்பது மார்க்ஸ்.
உண்மையை தானே சொல்லணும் சாலியக்கா.
இப்ப இல்ல அவ சொன்னார் அப்படி குறை சொல்றேன்.
அது
குறை சொல், அது குறை இல்லை சாலியக்கா.
மார்க்ஸ் போட்டதா?
ஆ மார்க்ஸ்.
நீ கேட்டபடியா மார்க்ஸ் போட்டிருக்கு.
ஆ நீங்கள் கேட்குறீங்க, அவள் கேட்குறவா நல்லா இருக்கான்னு கேட்குறீங்களவா?
மற்ற மற்ற
அவாக்கு தெரியும் நல்லா இருக்காதுன்னு கேட்குறீங்கள.
அப்ப நல்லா இருக்கான்னு கேட்ட
இப்போ இப்போ என்ன சொல்ல போகிற சாச்சி?
அம்மா நீங்க
இப்போ இப்போ
என்ன
இப்ப என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல போகிறீங்க?
என்ன சாப்பிட உங்களை ஒரு நாளும் சொன்னது இல்லையே.
குறையில நல்லா இருக்காது தெரியுமா?
நான் கூட சொல்லியிருக்கேன், என்ன சில நேரத்துல மரக்கறி சாப்பாடுண்டா கருவாடை எதுவும் பொரிச்சிருக்கலாம்னு.
ஆறு என்ன அஞ்சாறு வருஷம் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு கதையில பாருங்க எல்லாரும். பாருங்க.
ஆனா சுவேசன் வந்து அப்படி கேட்கிறேல. ஆனா சாலியக்காக்கு விசமத்துக்கு சுவேசன் சொல்றது எனக்கு தெரியும். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ இண்டை சமைப்போம்னு சொல்லி வந்து இந்த மாமியை கடையில விட்டு சமைப்போம்னு பார்த்து போவோம்னு பார்த்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு போக இயலாத நிலைமை.
ஏ
என்னன்னு சொன்னா கடையில ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இண்டையில இருந்து தான் வர தொடங்குவாங்க. இனி அப்ப தனியா விட்டுட்டு போயிடாத மாறி மாறி ரெண்டு மூணு பேர் நின்றா தான் வந்து ஓகே இருக்கு. அப்ப இன்றைக்கு உண்மையா நானும் பார்த்தேன், நல்லா வடியா போய் வடியா சமைச்சு. என்னம்மா
இன்றைக்கு அப்ப அம்மாவோட சமையல் தான், அம்மாவோட சமையல்.
அம்மாட சமையல் தான் இன்றைக்கு. அம்மா போய் அம்மா போய் நல்ல எனக்கு இப்போ என்ன சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னா, நல்ல முருக்கங்காய் கறியும் இறாலும் போட்டு ஒரு குழம்பு வச்சு பிரட்டி அப்படி உண்மையா நல்லா குத்தரிசி போட்டு நல்ல கறியோட சாப்பிடணும் போல இருக்கு.
அம்மாவே இப்போ போயிட்டு எத்தனை மணி ஆகுறியாப்பா?
வடிவா போய் சமைச்சு சாப்பாடு எடுத்து கொண்டு வாங்க, சரியாம்மா? ஓகே, கடைக்கு ஆட்கள் வந்து கொண்டு இருக்குது.
நான் ஏற்கனவே போய்
இப்போ பார்த்துருப்பீங்க, இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கே ஆட்கள் வந்து கொண்டு இருக்கணும். அதனால தான் அன்றைக்கு போய் சமைக்கலாம் போயிட்டுது. சரி ஆட்கள் வேறு ஒன்றும் செய்யலாது, வடிவா தீபாவளி அண்டு வடிவா சமைச்சு சாப்பிடுவோம், சமைச்சு கொடுப்போம் சுபேசனுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தீபாவளி அண்டு வந்து நிற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று வீடியோ போட்டதுனால் உண்மையாக எனக்கு நான் எந்த வீடியோ போடுறதையும் விட வந்து இந்த உடுப்பு வந்து அதாவது வந்து எங்களோட கடையில் வந்துருக்கிற கலெக்ஷன் போட்டாவே வந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்குற, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பார்க்குற, பார்த்துட்டு வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறது. அதில் எனக்கு ஒரே ஒரு கவலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து வெளியில அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து பெரிய சைஸ் தான் கூடுதலாக கேட்கணும். உண்மையிலேயுமே அங்கால வந்து பெரிய சைஸ் தான் தேவை. அதாவது வந்து three X L four X L five X L அந்த வரைக்கும் கேட்குறீங்க. ஆனால் அப்படி வந்து இந்த மாடல் கவுன்லேயோ இல்லை ஷர்வால் ஷர்வால் கலெக்ஷன்லேயோ வந்து பெரிய சைஸுகள் வார இல்லை.
உண்மையா நிறைய பேருக்கு வீடியோ பார்த்தோன்னா நல்லா ஆசையா இருந்திருக்கு போல. நிறைய பேர் மெசேஜ் பண்ணவே, ஆனால் அவங்களோட சைஸ் இல்லை. ஆனா வந்து ஒரு ஆள் வந்து எக்ஸல் சைஸ்ல கேட்டிருந்தவா, அவ வந்து எடுத்த உடுப்பு முழுக்குமே முழுக்களுமே வந்து அதை நான் எடுத்து வச்சிருக்கேன், பில்லும் போட்டுட்டேன். இது வந்து எங்க போகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜெர்மனில இருந்து வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து அங்க பார்சல் அனுப்புற அனுப்புற மாதிரி கேட்டாங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அங்க பா அங்க பார்சல் அனுப்புறதுக்கு வந்து பார்சல் காசு வந்து உடுப்பு காசையும் விட கூடையா வரும். கூடுதலா அப்படித்தான் வளமையா எல்லாருக்கும் தெரியும். ஆனா வந்து இப்ப அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து நிக்கிறாராம். அப்ப இதை வந்து யாழ்ப்பாணத்துக்கு பார்சல் போட்டு விடுங்க சரி, அவர் வந்து கொண்டு வருவாருண்டு மொத்தமா வந்து இவ்வளவு உடுப்புமே வந்து எடுத்திருக்கிறாங்க. காட்டுட்டா என்ன உடுப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கவுன் நேற்று அக்கா போட்டு காட்டியிருப்பா. பர்பிள் கலர்ல வந்து இருந்து இது வந்து ரோஸ் கலர்ல ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தாங்க. இந்த இது ஒரு கவுன். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கவுன் உண்டு. இது வந்து நான் போட்டு காட்டியிருப்பேன் ரோஸ் கலர்ல. இது வந்து அவங்க பச்சை இல்லாட்டி நீலம் கேட்டிருந்தாங்க. நான் வந்து பச்சை கலர் வந்து எடுத்து வச்சிருப்பேன். இந்த கவுன் உண்டு. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா அக்கா இந்த டொப் போட்டு காட்டினமா இந்த டொப் உண்டு. இது வந்து டூ பீஸ் வரும். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சல்வார், இந்த சல்வார் நாங்க நாங்க நான் வந்து முதல் போட்டு காட்டியிருப்பேன். அப்ப சல்வார் கலெக்ஷன்ல வந்து இந்த சல்வார் நீல கலர் பட்டர் கலர். அடுத்த வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சல்வார் மயில் நீல கலர்.
மயில் பச்சை அது.
ஆ சரி, மயில் பச்சை. அது வந்து நிறைய தரம் எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது, மயில் நீலமா மயில் பச்சையான்னு சொல்லி.
மயில் நீலம் மாட்டது.
ஓகே,
மயில் நீலம் வந்தா இருக்கு கீழே.
இதா இது மயில் நீலமா?
ம் ம்.
ஓகே, இது வந்து மயில் பச்சை. ஓகே, இது எல்லாமே வந்து சல்வார், நாலு சல்வார் எடுத்திருந்தவங்க. மற்ற வந்து இது நீல கலர் சல்வார், நல்ல ஒரு கலர்ல வந்து காலும் சோளும் வரும் பிரிண்டட்.
எடுத்து காட்டுங்க.
எடுத்து காட்டினா திருப்பி அதே மாதிரி பேக் பண்ற கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
மடிச்சு
இந்த
குறிப்பிட்டு
ம் நீட்டா அப்படியே பேக் பண்ணி இதை வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு அனுப்ப போறோம். அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்க கொண்டு போவாங்க. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இது இது வந்து வி கழுத்து, கால் ஷோல் எல்லாமே வந்து ஒரே மாதிரி வரும். கால் வந்து இந்த இப்படி வரும் கீழே அப்படியே வந்து சல்வாருக்கும் அப்படியே தான் வரும். ஓகே, இது எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தாங்க. இதை வந்து நாங்கள் பார்சல் அனுப்புவோம். ஆனால் பார்சல் அனுப்ப கூட போக டைம் இருக்குமோ தெரியல. மாறி மாறி என்ன முடிய சாப்பிடையில நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு நாற்பத்தி பதினொன்று நாற்பத்தொன்பது சரியா நேரம். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஆட்கள் கொஞ்சம் இல்லா டைம் வந்து சாப்பிடுவோம். இவ்வளவுமே வந்து இப்போ ஜேர்மனுக்கு போக போகுது. இப்போ யாழ்ப்பாணம் போக போகுது. அதுக்கு பிறகு வந்து ஜேர்மனுக்கு போகும் போல உடுப்பு. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விடிய சாப்பாடு வந்து பன்னெண்டு பதினொன்றே முக்காலுக்கு சாப்பிட போகிறோம். வந்து பரோட்டா கட்டிட்டு பரோட்டா பரோட்டா சம்பல்
வீட்டு சம்பல் மாதிரி இருக்கு.
பருப்பு பருப்பு கறி.
பருப்பு கறி பரோட்டா.
ம் சாப்பிடும். விடிய சாப்பாடு இந்த வடிவேல் சொன்ன மாதிரி தான்
விடிஞ்சிரும்.
விடிஞ்சிரும்.
பின்னர சாப்பாடு சாப்பிட விடிஞ்சிரும்.
சாப்பிடும். எங்க இருக்கீங்க?
யாழ்ப்பாணத்தில்.
நல்லா இருக்கிறோம்.
சம்பளம் நீங்க
ம் ஓகே, சாப்பிடுவோம். சாப்பிட்டு வேலையை செய்வோம். மதியம் அம்மா வந்து சமைச்சு தந்து விடட்டும். ஆ சரி.
ம்
ம்
தானே
விளங்கல என்ன
சாப்பாடு
சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க.
குழப்படியா? ஏன் என்ன குழப்படி?
ரெண்டு பிள்ளைகளை வச்சு என்னன்னு தான் சமாளிக்கிறது எனக்கு தெரியாது. ரித்திக்கு அதை விட மூணு மடங்கு.
எல்லாரும் குழப்படியாம் பாருங்க பிள்ளை.
உம்மா சமாளிக்கவே இல்லை சஜி.
ஆ
சி
சரி, பிறகு சமாளிக்கலாம். வாரதான் நான் பசிக்கு வலிக்குது.
பசி கோழிக்கிட்ட என்ன சாப்பாடு?
சாப்பிடல இல்ல.
நீங்க சாப்பிடியா? இங்க சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிட்டு வர வேண்டியான சரி.
நீ தான் இத்தனாக்கா கால் பண்ணி கொண்டிருக்க. பசிக்குது.
பசி என்ன அந்த பசியே அந்த முருக்கங்காயும் இறாலும் கிரேவிங்
அவ பசி ஆண்டதே கிரேவியா குழம்பெல்லாம் வச்சிருக்கிற
கிரேவிங் கிரேவிங்.
அதான் நீ பார்த்துருக்க சரி, அதான் ஃபோனில் வந்தோடனே இருக்குது.
இல்ல சேசன், இல்ல சேசன்,
முறுக்காங்க.
அவரே இறால் கறியின் இதான் வந்தோடனே இருக்குது ஃபோனில்.
போன்ல போன்ல நான் வளமையாவே என்ன பாக்குறேன்னு சொன்னா அந்த சாப்பாடு தான் பாக்குறது. உண்மையா வளமையாவே வந்து போன்ல டிக்டாக்கும் சரி யூடியூப் யூடியூப்பும் சரி என்னன்னு பாக்குறேன்னு
அம்மா
மாமி சாப்பிடுங்க.
சொன்னா மற்ற பிள்ளைகள் எல்லாம் அது இதுன்னு சொல்லி பார்க்கல. அதாவது என்னன்னு சொல்றது உங்களுக்கு தெரியும் தானே, வய எங்களை வயசு பிள்ளைகள் எல்லாம் என்ன பார்க்க மாட்டேன்.
கொஞ்சம்
ஆனால் ஃபோனில் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா ஃபுல்லாக சாப்பாட்டு வீடியோவாக தான் இருக்கும்.
தேங்காய் கறி,
பைத்தங்க
ஐயோ இறாலுன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்களோ?
இது முருங்கக்காய் கறி.
அந்தா ஏமாத்திட்டாங்க. இறாலு முருக்கங்க அந்த கறி சேசன்.
நாலு கோப்பை கொண்டு வந்துருக்கா.
ஆ வாங்க சாப்பிடுவோம் எல்லாரும்.
வாங்க சாப்பிடுவோம். ம் சரி போடுங்க. சரி
அம்மா எங்களோட அம்மா எப்பயுமே இதை போட்டு தான் அனுப்புவா. அது என்ன கறி கறி துண்டு போட்டு தான் அனுப்புவா.
சரி, கறி துண்டு
ஓகே, பேய் பிடிக்காம சரியா?
ஏன் சஜி? ம்
திறந்து காட்டுங்க.
ம் இறால் போட்டிருக்கா,
இறால்.
இறாலும் போட்டிருக்கா இல்ல?
இறால் போட்டிருக்கான்னா
ஆ அப்படி எனக்கு இறாலும் போட்டிருக்கா. அம்மா சொன்ன சஜி,
ம்
முருக்கங்காய் கறியை திறந்தா என்னடா முருக்கங்காய் தான் கூட இருக்க நினைப்பாங்க அப்படின்ட்டு.
ஓ அதான் அடியில இருக்க இறால்,
நினைப்பாங்கல்ல, அதான் முருங்கை தான் கூட கிடக்கு.
அடியில கிடக்கு போட இறால்.
ம்
மற்றது பைத்தங்காய் காட்டுங்க. நேரம் போயிட்டாம அதனால ரெண்டு கறியாம்.
சோதி இப்பதான் வைக்கிறேன், உங்களுக்கு டைம் ஆச்சு.
பைத்தங்காய் பிரட்டல், குத்தரிசி குத்தரிசி சோறு சுயசனைக்கு.
ம் வாங்க நீங்கள் பசிக்குது சஜி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு போடப்போம். அம்மா கரண்டி போட்டு விடையில எதையோ பயன்படுத்தி.
உங்களுக்கு கோப்பையில அதெல்லாம் தந்து விட்டதா?
ஆ
மரியாதையோட வரைக்கும் எல்லாத்தையும் கொண்டு வரட்டாம்.
ஓகே,
போய்க்கு எல்லாத்தையும் கட்டி கொண்டு போங்க.
ஓகே, சம்பவம் என்னண்டா, என்ன அம்மாவே இந்த தேங்காய் போட்டு என்ன தேங்காய் சொட்டு இல்லை சாலியாக்கா, நீ அடுத்த நீ கொப்புரா கொப்புரா போட்டு அம்மாவே செஞ்சபடியா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நோக்குற மாதிரி இருக்கு.
தேங்காய் சொட்டு. ம் கொப்பரா
கூட விட்டுருக்கா.
கூட விட்டுருக்கான்னு சொல்லுவோம். என்ன சஜி சொல்ல வரா?
இல்ல கரண்டி இல்லையா?
ஆ
அஞ்சு
அதுதான் அவள் சொல்கிறா.
கையே கரண்டி தான்.
இனி இப்போ அவாக்கு இப்போ நீங்கள் நூறு பேரும் கூப்பிட்டா அப்புறம் தான் வருவா.
யாரு
மாமி ஒரு தரம்.
ஓய் பாரு மாறு, நீங்க சாப்பிடுங்க.
மாமி நான் நான் பிளேட்டா சாப்பிடுவேன் வாங்க.
நான் ஆக்கள் வந்தாலும் நான் சாப்பிடு.
ரெண்டு தரம்.
என்ன நீங்க வீடியோ எடுக்கிறீங்க?
மாமி மூணு தரம்.
அஸ்மி இறக்கிட்டீங்களா?
இது
ஒரு தரம் ரெண்டு
ஓ
என்னண்டு போறது?
தரம்.
ஓ
கரண்டி இல்லையா கேளுங்க அம்மா. அம்மா கரண்டி ஒன்றும் இல்லையா?
என்னது
கரண்டி
சுயசனுக்கு பசி போயிருமாட்டு பார்க்க எப்படி பார்க்க சொல்லுவான் சஜி.
<laughs>
அப்ப வேந்தன பெத்தின மணி
அதான் மூன்று மணி இன்றைக்கு அம்மா போ.
மூன்றரை.
அன்னைக்கு போனால் லேட் இல்லை ஏஜிஎஸ்பி போனது.
ம்
வளமையா மட்டும் வேலைக்கு தானே வர்றது.
ஆ கறியெல்லாம் வாண்டி கொடுத்தானா அவன் நேரத்துக்கு சமைப்பேன். இப்போ சொல்லிட்டு தான் சஜி பின்னேரம் எல்லாத்தையும் வேணும்னு சொன்னா வரேன்னு சொன்னா அப்புறம் நாளையிலேருந்தோ நான் நேரத்துக்கு சமைச்சு கொடுப்பேன்னு நிற்கிறா.
உண்மையாவோ?
உண்மையா சத்தியமாக அப்படி சொன்னவா.
உண்மையாவோ? அப்படிதானே
நாங்க போன வருஷம் துசியாக்களுக்கு நான் சமைச்சு கொடுத்தேன்.
ம்
இதுக்கு
போன வருஷம் ஒரு கடை விட்டுட்டாலும்
போன வருஷம் இதுக்கு இது
முதல் வருஷம்.
முதல் வருஷம் எடுக்கட்டே.
என்னண்டா இறால் கறியில் சுயசன் சொன்ன மாதிரி இறாலை தான் கொஞ்சம் தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்கு.
ம் அது இறால் கறிக்கு அப்படித்தானே. இப்போ இறால் ஃபுல்லாக இறால் இருக்கே இல்லைங்க.
இது மற்றவே போன டைமும் கூட
அரை கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
அரை கிலோ
ம்
பெரிய இறால் தானே.
மற்ற என்ன சாப்பாடுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னா பைத்தங்காய் பிரட்டல், முருக்கங்காய் இறால், மாங்காய் போட்ட குழம்பு.
ம்
அப்படி எடுத்து எடுத்து செஞ்சு சாப்பிடும். முருக்கங்காய்
சோறு நல்லா இருக்கு.
கறி நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும்.
கத்தரி சோறு கறிக்கணும்
ம் என்ன
நல்லா இருக்கு. நான் சொன்ன எண்ணண்டு என்ன பண்ணது இல்லை, அது நாங்கள் அந்த நான் சொன்னேன்
நல்லா மணக்குது.
காய்ச்சின என்ன அரைக்க கொடுத்தேன்
அது காய்ச்சல் சொல்லியாக்கா.
அரைக்க
ம்
தேங்காய் எல்லாம் அமுத்தி இதாக இருக்குமല്ലോ, சரியில்லாத.
ம் அதாவது அவளே பெருசா இல்லை மனசு.
அது இப்போ மணக்குதோ?
ஓகே.
ம்
ம் சாப்பிடுவோம். நாங்கள் மூணு பேரும் சாப்பிடுறோம். சாலியாக இருக்கிறா. கடைக்கு ஆக்கள் வந்தால் டக்குன்னு ஓடி போவா. ஓகே சாப்பிட என்னது மாங்காய்
ம் மாங்காவை பொறுக்கி போட்டு வா.
மாங்காய் ஆ பொறுக்கி போடுவா.
உனக்கா பொறுக்கணும் நாங்கள் சொல்கிறா. இது மா ச சதி கேட்டதுக்காண்டி தான் நான் மாங்காய் செய்த மாங்காய் கூட போடுறேன்னு தானே. அப்போ நான் சொன்னேன், இப்போ இறால் சாப்பிட்றாங்களுக்கு என்னம்மா சொல்லிங்கண்டா, அதுக்கு தான் அந்த அக்கா சொன்னவா, இறாலை தேடி தான் இருப்பினா முருக்கங்காய் மட்டும் சாப்பிடுவாங்க.
ஓகே
எல்லாரும் இறால் பெரிய இறால் தானே.
ம்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மதிய சாப்பாடு பூரா இப்போ இரவாயிடுச்சு. இரவண்டா இப்போ எத்தனை மணி சாலைக்கா?
ஏழரை ஏழரைக்கு
ஏழரை. ஏழரைக்கு நான் சொன்னேன் தானே, விடிய சாப்பாடு வந்து மதியம், மதிய சாப்பாடு வந்து இரவுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேற நாலு மணி மூன்றரை நாலு மணிக்கு குடிக்கிற டீ வந்து இப்போ ஏழரைக்கு வந்து நாங்கள் இப்போ குடிக்க போகிறோம்.
பின்னர டீ வந்து இரு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவேசன் பேஸ்டி வாங்கிட்டு வந்தது சாலியக்காக்கு கரிபானு. எனக்கு நல்ல என்னன்னு சொல்கிறது, நல்ல விருப்பமானது வந்து பேஸ்டி.
ம்
இப்போ வந்து பேஸ்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பேஸ்டியும் டீயும் சூப்பராக இருக்கும்.
எனக்கும் பிடிக்கும் அது சாப்பிட கையெல்லாம் நொறுங்கிரும்.
அதுதான் ஒன்று, நிறைய பேருக்கு அதுதான் விஷயம். பேஸ்டி வந்து பிடிக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு சரியான கஷ்டம்.
சாப்பிடத்தான் அந்த இதாக இருக்கு.
ம்
இது இனிப்பு மனசு தான் அங்கே என்ன சரி
இதுதான் கொஞ்சம்
கொம்பு மனசு இல்லையா, கறி மனசா வேண்டி வந்து.
ம் நல்லா இருக்கு. டீயும் பேஸ்டியும் குடிப்பாங்க, நல்லா இருக்கும்.
ம்
ம் நான் பாரு எப்படி சாப்பிட்றேன். இதில் வச்சு கொட்டு எல்லாம் அது சொப்பினிக்க கொட்டு.
அப்படி வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல வரைய.
ம் இப்போ ஒரு கடி தண்ணி.
ம் அப்போ நான் பனசும் டீயும் ஆறுனா அப்புறம் குடிப்போம்.
ம் ஒரு கடி தேத்தண்ணி. வீடியோ பார்க்க உங்களுக்கு வந்து தெரியும் இந்த பிள்ளைகள் என்ன சாப்பிட்ற அப்படின்னு தான் காட்டுதுண்டு. ஆக்கள் கடைக்கு வந்த போது அது பெரிய டயர்டுமா, உடுப்பு கடையில் நிற்கிறாக்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டமாண்டு. அது வந்து பெரிய டயர்டாக இருக்கும். போகிறதும் வந்து இருக்கிறதும் போகிறதும் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு உடுப்பு வந்து நான் எடுத்தனா போ அதை எடுத்தனான்னு சொல்லி நான் ரெண்டு ஜீன்ஸ் வந்து எடுத்தேன் சரியா, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி. இப்போ இல்லை அன்றைக்கு எடுத்தேன் சரியா ஆசையில் நானே நீங்கள் நினைக்கலாம் உடுப்பு கடையை வச்சுக்கொண்டு ஆர்டர் பண்ணியிருக்கலாம். ரெண்டு ஜீன்ஸ் வந்து விருப்பத்தில் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். ரெண்டு ஜீன்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தேன் நான். அதுக்கு வந்து எங்களோட கடையில் வந்து டிஷர்ட் வந்திருக்கு. ரெண்டு ஜீன்ஸுக்குமே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி டிஷர்ட் இப்போ எடுக்க போகிறேன். அதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
ம்
ஓகே ஓகே ம் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த ஜீன்ஸ். நாம் அந்த ஆசையில் ரெண்டு ஜீன்ஸ் எடுத்தேன். கீழே வந்து சுருக்கு, இது வந்து பிளாக் கலர், இது வந்து கிரே கலரில் வந்து எடுத்தேன் நான். நல்லா ஆசையாக கிடந்து இதுக்கு வாசாலை டிஷர்ட் ரெண்டு செலக்ட் பண்ண போகிறேன். எங்களோட கடையில் வந்திருக்க டிஷர்ட் இது வந்து சும்மா அங்கேயும் போக இல்லை எங்க இல்லாட்டி கடைக்கு வரைக்கும் அப்படியே போடலாம் வந்து எடுத்த நான் ஆசையில். சரியா பிளாக் கலருக்கு ரெட் கலர் வடிவா இருக்குமே, ஆனால் ரெட் கலர் சைஸ் இருக்கு எக்ஸல்.
ம் ம்
இந்த கலர் இல்லாட்டி இந்த பச்சை ஓகே.
அந்த கலரும் பச்சை, அந்த பச்சை ஒளிப்பாக இருக்கும்.
லார்ஜா மீடியமா?
மீ மீடியம் எடுத்து பாரு. ஒரு ஒரு இது ஓ ஓ ஏன்னா இது கொஞ்சம் இது கட்டிங் பெருசு இல்லை, இது சரியாக இருக்கும்.
மீடியம் ஓகே இருக்குமா? ஆ பெருசா இருக்கு. ஓகே, அப்போ இப்போ இதுக்கு
கிரே கலருக்கா?
கிரே கலருக்கு
மஞ்சள் எடுத்தீங்கன்னா சரி, நானும் போடுவேன் மஞ்சள் டிஷர்ட்டு.
மஞ்சள் வடிவா இருக்குமா? கிரே கலர் உனக்கு வடிவா இருக்குமா?
எனக்கு வடியாக இருக்கும்.
நீங்க பார்த்தீங்களா கதைய?
கிரே கிரே
இது நீலம்
அதுக்கு வலிப்பான கலர் கொஞ்சம் போடுவோம்.
கிரேக்கா?
அது ப்ளூ மாதிரியாக தான் இருக்கும். இந்த ப்ளூ
ஆ
ரைட். ஏதாவது ஒன்று எடு பார்ப்போம். ஜெட்டா
இதில் இதில் ஒன்று எடுப்பேன். இப்படி இருக்கு.
நான் அப்படி ஒளிப்பான கலர் இருந்தால் தான் வடியாக இருக்கும்.
இது எடுக்கட்டா? சைஸ் லார்ஜ்
ம் ஆனால் இது கட்டிங்
போட்டு விட்டேன். கேட்டுட்டு பாரன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி ஓகே, பாத்தீங்களா என்னுடைய ஆசையா வந்து வாங்கிய ஜீன்ஸ் வந்து இதுதான். பாருங்க எப்படி இருக்குன்னா, நான் இந்த கலருக்கு தான் வேற லெவலில் இருக்கேன். எப்படி இருக்கு?
மாதிரியா இருக்கு.
இப்படி நான் போட்ட கண்டுருக்கீங்களா?
பின்ன எது தெரியுமாங்க நிறைய இருக்குது டிஷர்ட்டுக்கு இதுக்கும்.
நல்லா இருக்கா டீஷர்ட்?
ம் நீங்கள் போட்டது காலையில் நான் போட்டேன்.
நீங்க போட்ட நீங்க ஜீன்ஸ் நான் போட்டு நான் இப்படி பேச ஆசை தான் இப்படி போடணும். கட்டுப்பாடுகள் ஒன்றும் இல்லை, ஆசை தான். இந்த நான் பெருசா மினக்கிறதே இல்லை. உடுப்புகள் அதுகள் எப்பயாவது இருந்துட்டு நல்லபடியா போடுவேன் இருந்துட்டு ட்ரெஸ்ஸில் கூடுதலாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ம்
உடுப்புகள் வந்து எனக்கு அந்த வடிவண்டு எடுப்பேன். ஆனா வந்து அந்த எனக்கு அந்த கம்ஃபர்டபுளா எது இருக்கோ அதைத்தான் நெடுகளும் போடுவேன் ஒரு உடம்புக்கு.
வீடியோலயே பார்த்துருப்பீங்க, எது கூட வந்திருக்கோ அதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆனா அந்த அலமாரி ஃபுல்லா உடுப்பு தான் இருந்திருக்கு, உடுப்பு தான் இருக்குது. ஆனா வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு மூணு சட்டை வந்து விரும்பி போடுறதுக்கு காரணம் வந்து அந்த கம்ஃபர்டபுளா விடியல இருந்து பின்னே நிக்கிறதுக்கு மட்டும் நல்ல ஒரு உடம்போட வடிவா நல்ல நீட்டா இருக்கணுன்றதுக்காக போடுறது.
ம் ம்
பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? எப்படி சொல்லுங்க, இப்படி இருக்கா?
ம் ம் நல்லா இருக்கு ரெண்டுக்கும்.
இப்படியெல்லாம் போட்டா ஒரு வித்தியாசமான இதா இருக்குமே. ஓகே,
நல்லா இருக்கு ரெண்டுக்கும்.
நல்ல கலருமே நல்ல டிஷர்ட்டுமே நல்ல வடிவான.
ம் அழகா இருக்கு பாத்தியா?
ம் மீடியம் சைஸ். ஓகே ஓகே, இப்போ வந்து நான் அடுத்த வந்து போட்டுட்டு காட்டுறேன்.
ம் ம்
போட்டு சொல்லு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான். இது வந்து கிரே கலருக்கு வந்து இந்த ஐஸ் ப்ளூ வந்து நாங்கள் போட்டிருக்கோம். நல்லா இருக்கு என்ன?
ம் அது பெகின்ற வாட்டி தான் உங்களுக்கு அப்படி தெரியுது.
கொஞ்சம் பெருசு மாதிரி இருக்கு. அதான் கேட்டு நான் சாலியை காட்ட இல்லையென்றால் கொஞ்சம் பின்னுக்கு வந்து போல
அமெரிக்காவா?
என்ன மாதிரி இருக்கா?
ம் உன்ன மாதிரி இருக்காவா?
என்ன மாதிரி இருக்கா?
சரி இல்லை சஜி, உன்ன மாதிரி இல்லை சஜி, அஸ்மி மாதிரி இருக்கு.
ஆ இதுவும் அதுவும் உண்டா? இந்த இவன் சூரியப்பான் இந்த செருப்பு இந்த செருப்பு உனக்கு உண்டா?
இந்த சரிமா
அதே மாதிரி சொல்றியா சாலியக்காணி? டக்குன்னு அப்படிதான் உனக்கு வாயில வந்து இதுவும் நீ உண்டான்னு ஒழிக்கிட்டேன்.
சரி சரி அப்படி இல்லை,
ஓகே, பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி அதைத்தான் நான் சொல்றேன்.
என்ன வழியா இருக்கு
நான் என்ன சொல்லுங்க, அப்போ ஒவ்வொரு உடுப்புமே வந்து ஒரு போட்டு பாக்க தான் வடிவா தெரியும். ஒவ்வொரு உடுப்புக்குமே வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு வித்தியாசம் வித்தியாசமான வடிவில இருக்கணுமே. ஆஹ் அப்படித்தான்.
ஃபோட்டோவில். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லட்டா, இங்கே பார், இந்த இதில் இருக்க பஞ்சாபி இருக்குது தானே சஜி, இவாக்கு இப்படி பஞ்சாபியில் பார்க்க வடி இல்லைல்ல. இதே நாங்கள் எங்களோட உடம்புக்கு அளவாக வடியாக அடித்து போட்டால் எப்படி இருக்கும்?
அடிச்சு போ, நல்லா இருக்கு. ஆனா அந்த மாடலே நீ போட்டிருக்கிற வடிவிலேன்னு சொல்ற பார்.
அதுதான் அப்படி இல்லை, அவள் பெருசாக போட்டிருக்கடியா எங்களுக்கு தெரியல.
ஆஹ் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டா நல்லா இருக்கும்.
ம்
ஓகே, இந்த கலர் வடிவா தானே?
வழியாக இருக்கு, வெளிப்பாக இருக்குது. அதோட
ஓகே ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து சமைப்ப மட்டும் வலிக்கிறாங்க. நம்ம சமைக்கலாம் போயிட்டுது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா ஆர்டர் வந்துருந்தது வெளிநாட்டுலேருந்து. இப்பயுமே வந்து கோல் வந்து தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து சைஸ் தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. கட்டாயம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வார இந்த வருஷம் தொடங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் வந்து ரெண்டு மாதம் தான் இருக்குது. இந்த ரெண்டு மாதம் அதாவது வந்து வருஷப்பிறப்புக்கு வந்து உண்மையா எல்லா பெரிய சைஸுமே வந்து நான் எடுப்பேன். கட்டாயம் எடுத்து இல்லையேன்னு சொல்லாம உங்களுக்கு ஆர்டர் பண்றேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு சமைக்க வலிக்கிட்டாங்க. ஆனால் சமைக்கலாம் போயிட்டு ஆனால் அம்மா வந்து சமைச்சு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருந்தாலும் நல்ல நான் கேட்ட மாதிரியே வந்து இறால் முருங்கைக்காய் மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மாங்காய் போட்டு வேறு லெவலில் கறி ஒன்று வச்சு கொடுத்துருந்தா.
மாங்காய்
ஆனால் இறால் தான் கொஞ்சம் காணாம போயிட்டுது. அவங்க போன டைமும் வந்து இல்லை என்னன்னு சொன்னா இங்கேருந்து போய்க்க ஒரு மணி ஆயிட்டு. பாப்போம் நாளைக்கு வந்து விடிய சந்தை வந்து வழமையாகவே பத்து மணி கூட தான் கரை கறி வரும். நேரத்துக்கு சமைச்சு நான் சாப்பாடு கொண்டு வருவோம்னு பார்த்தா இயலாது. அம்மா தான் நாளைக்குமே சமைக்க வேண்டிய இருக்கும். ஓகே, தீபாவளிக்கு வடிவா சமைச்சு நான் வீடியோ போடுறேன், சமையல் வீடியோ. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேசனும் கேட்ட இருக்கிறேங்க, கட்டாயம் சமைச்சு கொடுப்பேன். ஓகே, வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடுப்பு, இந்த உடுப்பு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வழமையாக வந்து உங்களுக்கு தேவையான உடுப்புகளை வந்து நான் போட்டு போட்டு காட்டியிருப்பேன். இன்றைக்கு அந்த இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நான் ஆசைப்பட்டு எடுத்த ரெண்டு ஜீன்ஸுக்கு வந்து என்னுடைய கடையிலேயே ரெண்டு டிஷர்ட்டை வந்து ஆட்டையை போட்டுன்னு தான் சொல்லணும்.
டிஷர்ட்
ஏன்னு சொல்லுங்க, அப்போ எங்கேயாவது இந்த கொடுமை நடக்கவே நடக்காது. வளமையா பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேசன் இந்த கடையில ஷர்ட்டோ ஜீன்ஸோ என்ன எடுத்தாலுமே வந்து காசு தரும் எனக்கு காசு வந்து தந்துட்டு தான் வந்து சுபேஷன் எடுக்கிறது.
காசு போடுறது, காசு கொடுக்கும்.
ஆனா நான் வந்து எப்பயுமே வந்து இந்த கடையில எடுக்க வந்து காசு போடுறதே இல்லை. ஆனா சுபேஷன் வந்து அது சரி இது கடை கடையில விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து காசு தந்துட்டு தான் எடுப்பு. உம் ஆனா நான் வந்து பாத்துக்கணும்னா அப்படி இல்லை. இப்பயுமே வந்து நான் சொன்னேன், இப்படி ஒரு டிஷர்ட் எடுத்துருக்கேன், எனக்கு எவ்வளவு போடுவீங்கன்னு அந்த ரெண்டாயிரம் டிஷர்ட்டை ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டு தரேன் வேணும்னு சொன்னேன். ஆனா காசெல்லாம் வாங்க மாட்டேன். ஓகே, இப்படித்தான் இன்றைய நாள் நல்லா வடிவா கழிஞ்சது. அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.